வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா சைவ மீன் குழம்பு தான். இது ரொம்ப ருசியாகவும் இருக்கும், மீன் குழம்பு வாசனை வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எங்கள் பாட்டி சொன்னது. இது எப்படி நம்ம சமைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 5-6 பல்லு, அதாவது ஒரு அரை முடி தேங்காய் நல்லா நீங்கள் அதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அது கூட ஒரு 3 பல்லு பூண்டு, 3 பல்லு பூண்டு அதையும் போட்டு, அதாக கூட ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு கப்பு வெங்காயம் நறுக்கியது, ஒரு கப்பு தக்காளி, குழம்பு மிளகாத்தூள். இதில் வந்து நான் தனியாக எல்லாமே போட்டு அரைச்சது அந்த குழம்பு மிளகாத்தூள் அது வந்து ஒரு 2 ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன், எல்லாத்தையும் போட்டு நல்லா கொர கொரன்னு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு எலுமிச்சை சைஸு புளி, அதையும் வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த புளி வடிகட்டின தண்ணியோட நீங்கள் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளி அந்த இது அதையும் சேர்த்து நல்லா அதை வந்து கலக்கி விடணும். அதையும் சேர்த்துட்டு அது கூட கலருக்காக நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுட்ரு போடுங்க. இது வந்து உங்கள் ஆப்ஷன் தான். இது வேணான்னா நீங்கள் குழம்பு மிளகா அப்படியே கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் காஷ்மீர் சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கேன். உப்பும் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு அதை நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அது தாளிப்புக்கு நீங்கள் வாணலி வைத்து எண்ணெய் ஒரு கப்பு விட்டுடுங்க. அதாவது ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்குங்க. விட்டுட்டு கடுகு வெந்தயம் போட்டுட்டு பூண்டு 2 பல்லு தட்டி போட்டு பச்சை மிளகா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஒரு கப்பு வெங்காயம் நல்லா வெங்காயம் நறுக்கி போட்டது அதையும் வதக்கி கொஞ்சம் உரிச்ச பூண்டும் போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. வதக்கிய உடனே அது நல்லா வதங்கி வரும் பொழுது ஒரு நல்லா ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ் இஞ்சி அதை தூள் தூளாக கட் பண்ணி அதையும் போட்டு கண்டிப்பாக எண்ணெயில் வதக்கணும். அப்போ தான் அந்த வாசனை வரும். அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்பு தக்காளி அதையும் போட்டு நல்லா குழைய வதக்குங்க. வதக்கி முடிச்சுட்டு உருளைக்கிழங்கு, இதுக்கு வேறு எந்த காயும் நம்ம சேர்க்கக்கூடாது. உருளைக்கிழங்கு போட்டால் தான் இந்த வாசனை வரும், மீன் குழம்பு வாசனை. இந்த உருளைக்கிழங்கை நீல வாக்கில் அரியணும். நல்லா நீட்டி நீட்டாக நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு அறிவோம் இல்லையா, அந்த மாதிரி நீட்டி நீட்டாக நீல வாக்கில் அரிஞ்சு அந்த உருளைக்கிழங்கையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதோடு நம்ம கரைச்சி வச்ச புளி வெங்காயம் தக்காளி கரைசலையும் சேர்த்து நல்லா அதாக கூட கலந்து தேவையான அளவு உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு, இல்லைன்னா கூட்ட குறைய அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைத்து நீங்கள் இறக்குனீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ரொம்ப சுவையாக இருக்கும், மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா இதை விடவே மாட்டீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது சுட சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
திடீர்னு சாப்பிட்டா நீங்கள் வந்து அந்த உருளைக்கிழங்கு இல்லாமல் வெறும் குழம்பு மட்டும் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது மீன் குழம்பு வாசனை கண்டிப்பாக வரும். நீங்கள் அதில் இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு மட்டும்தான் போடணும், மற்ற காய் போட்டு செய்யாதீங்க. இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இது பிடிக்கும். இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.